நீங்கள் சிறையில் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாதவரை அதுவே மிகப்பெரிய சிறை. இது இரும்புக் கம்பிகளாலான சிறை அல்ல. இது உங்கள் மனதிற்குள், உங்கள் பழக்க வழக்கங்களில், உங்கள் எண்ணங்களில் கட்டப்பட்ட ஒரு சிறை. இது உங்களை பலவீனமாகவும் குழப்பமாகவும் திசை தெரியாமலும் வைத்திருக்கிறது. 99% ஆண்கள் இந்த மனச்சிறையில் வாழ்கிறார்கள். தங்களுக்கு தாங்களே சுவர்களை எழுப்பிக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் சக்தியை இழக்கிறார்கள். ஆனால் அது எங்கே போகிறதென்று அவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள், ஆனால் அதை சுதந்திரம் என்று தவறாக நினைக்கிறார்கள். இந்த வீடியோவில் அந்த சிறையின் சாவியைப் பற்றி பேசப் போகிறோம். 1% ஆண்கள் மட்டுமே அறிந்த தங்களை பலவீனப்படுத்தும் நுட்பமான வழிகளை நாம் வெளிக்கொணரப் போகிறோம். இது உங்களை குறை கூறுவதற்காக அல்ல, மாறாக உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் உண்மையான சக்தியை எழுப்புவதற்காக. தொடங்குவதற்கு முன் கமெண்டில் சக்தி என்று ஒரு வார்த்தையை டைப் செய்யுங்கள். உங்கள் மாற்றத்திற்கான முதல் படியை இப்போதே தொடங்குங்கள். நாம் வாழும் நவீன உலகம் ஆண்களை ஒரு விசித்திரமான நிலையில் தள்ளியுள்ளது. ஒரு புறம், நீங்கள் வலிமையாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும் என்று சமூகம் எதிர்பார்க்கிறது. மறுபுறம், அது உங்களை உணர்ச்சி ரீதியாக பலவீனப்படுத்தும், கவனத்தை சிதறடிக்கும் மற்றும் நிலையற்ற இன்பங்களைத் தேட வைக்கும் மில்லியன் கணக்கான தூண்டுதல்களை உங்கள் மீது வீசுகிறது. சமூக ஊடகங்களின் காஸ்டான்டே அங்கீகாரத் தேவை, செய்திகளின் முடிவில்லாத எதிர்மறை சுழற்சி மற்றும் உடனடி திருப்தியை வழங்கும் கலாச்சாரம், இவை அனைத்தும் உங்கள் மன உறுதியை குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பிரச்சனை என்னவென்றால், பெரும்பாலான ஆண்கள் இந்த அமைதியான போரை உணர்வதே இல்லை. அவர்கள் தங்கள் மன அமைதி குறைவதை, தங்கள் கவனம் சிதறுவதை, தங்கள் இலக்குகள் மங்குவதை சாதாரண வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் வெளிப்புறச் சூழ்நிலைகளை குறை கூறுகிறார்கள், மற்றவர்களை குறை கூறுகிறார்கள் அல்லது விதியை குறை கூறுகிறார்கள். ஆனால் உண்மையான எதிரி வெளியே இல்லை, அது உள்ளே இருக்கிறது. அது நாம் அறியாமலேயே பின்பற்றும், நம்மை பலவீனப்படுத்தும் பழக்க வழக்கங்களில்தான் இருக்கிறது. இந்த சூழலை புரிந்து கொள்வதுதான் முதல் படி. ஒரு உண்மையான ஸ்டோயிக் போர்க்களத்தை முதலில் புரிந்து கொள்கிறான். நம்முடைய போர்க்களம் நம் மனதுதான். முதல் பலவீனம், புற அங்கீகாரத்தை தேடுவது. இது நவீன ஆணின் மிகப்பெரிய சாபம். ஒவ்வொரு லைக், ஒவ்வொரு கமெண்ட், ஒவ்வொரு பாராட்டு வார்த்தைக்கும் அவர்கள் ஏங்குகிறார்கள். அவர்களின் சுய மதிப்பு மற்றவர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. இது உங்கள் சக்தியை மற்றவர்களின் கைகளில் கொடுப்பதற்கு சமம். ஒரு அந்நியர் உங்கள் நாளை ஒரு பாராட்டின் மூலம் உருவாக்க முடியும் என்றால், ஒரு விமர்சனத்தின் மூலம் அதை அழிக்கவும் முடியும். உண்மையான சக்தி உள்ளிருந்து வருகிறது. ஒரு ஸ்டோயிக் தனது செயல்களின் தரத்தில் கவனம் செலுத்துகிறான், மற்றவர்களின் கைதட்டல்களில் அல்ல.
உங்கள் வேலையைச் செய்யுங்கள், அதை சிறப்பாகச் செய்யுங்கள். அங்கீகாரம் வந்தால் வரட்டும், வராவிட்டால் போகட்டும். உங்கள் மதிப்பு உங்கள் செயல்களில் இருக்கிறது, மற்றவர்களின் பார்வைகளில் அல்ல. இந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளும்போது நீங்கள் உடைக்க முடியாதவராக மாறுகிறீர்கள். ஏனென்றால் உங்கள் கோட்டையை உங்களுக்குள் கட்டியிருக்கிறீர்கள், மற்றவர்களின் கருத்துக்கள் என்ற மணல் மீது அல்ல. இரண்டாவது பலவீனம், உணர்ச்சி வசப்பட்டு பிஆர்டிகிரிப்பது, நிதானமாக பதிலளிப்பதற்கு பதிலாக. ஒரு நிகழ்வு நடக்கிறது. உங்கள் முதலாளி உங்களை குறை கூறுகிறார். சாலையில் ஒருவர் உங்களை முந்திச் செல்கிறார். 99% ஆண்கள் உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு பிஆர்டிகிரிக்கிறார்கள். கோபம், விரக்தி, பதட்டம், இந்த உணர்ச்சிகள் அவர்களின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்கின்றன. அவர்கள் சிந்திக்காமல் பேசுகிறார்கள், யோசிக்காமல் செயல்படுகிறார்கள். இது பலவீனத்தின் தெளிவான அடையாளம். இது உங்கள் உணர்ச்சிகள் உங்களின் எஜமானர் என்பதை காட்டுகிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஆண் நிகழ்வுக்கும் தனது பதிலுக்கும் இடையில் ஒரு இடைவெளியை உருவாக்குகிறான். அந்த இடைவெளியில் அவன் சிந்திக்கிறான், மதிப்பீடு செய்கிறான், பின்னர் பதிலளிக்க முடிவு செய்கிறான். அவன் உணர்ச்சிகளால் இயக்கப்படுவதில்லை, அவன் தனது மதிப்புகளால் இயக்கப்படுகிறான். பீப்பாட்டி கிரிப்பது என்பது அடிமைத்தனம், பதிலளிப்பது என்பது சுதந்திரம். அந்த இடைவெளியை உருவாக்குவதே உண்மையான சுய கட்டுப்பாடு. மூன்றாவது பலவீனம், சௌகரியமின்மையை கண்டு அஞ்சுவது. நவீன வாழ்க்கை நம்மை மென்மையாக்கியுள்ளது. நாம் எப்போதும் சௌகரியத்தை தேடுகிறோம். குளிர் என்றால் ஹீட்டர், சூடு என்றால் ஏசி. கடினமான உரையாடல்களை தவிர்க்கிறோம், கடினமான உடற்பயிற்சிகளை தவிர்க்கிறோம், சவாலான புத்தகங்களை தவிர்க்கிறோம். இந்த சௌகரியத்திற்கான தேடல் நம்மை மனதளவிலும் உடலளவிலும் பலவீனமாக்குகிறது. ஸ்டோயிக்குகள் தன்னார்வ அசௌகரியம் என்ற கருத்தை பயிற்சி செய்தனர். அவர்கள் வேண்டுமென்றே குளிரில் குளிப்பார்கள், தரையில் உறங்குவார்கள் அல்லது குறைவாக சாப்பிடுவார்கள். ஏன்? ஏனென்றால் கடினமான சூழ்நிலைகளை தாங்கும் திறனை வளர்த்துக் கொள்ள. நீங்கள் சௌகரியமின்மையை விருப்பத்துடன் சந்திக்கும்போது, வாழ்க்கை உங்கள் மீது கடினமான சூழ்நிலைகளை வீசும்போது நீங்கள் தயாராக இருப்பீர்கள். உங்கள் சௌகரிய மண்டலம்தான் உங்கள் சிறை. அதிலிருந்து வெளியேறுங்கள், கடினமானதை செய்யுங்கள், உங்கள் வலிமை வளரத் தொடங்கும். நான்காவது பலவீனம், புகார் சொல்வது. புகார் சொல்வது என்பது ஒரு மனநச்சு. இது உங்கள் கவனத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களின் மீது குவிக்கிறது. போக்குவரத்து, வானிலை, அரசாங்கம், மற்றவர்களின் நடத்தை. நீங்கள் புகார் சொல்லும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் சக்தியை விட்டுக் கொடுக்கிறீர்கள். என்னால் இதை மாற்ற முடியாது, நான் ஒரு பாதிக்கப்பட்டவன் என்று உங்கள் ஆழ்மனதிற்கு சொல்கிறீர்கள். இது ஒரு பலவீனமான மனநிலை. ஒரு சக்தி வாய்ந்த ஆண் தனது கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது என்பதில் கவனம் செலுத்துகிறான்.
அவனால் போக்குவரத்தை மாற்ற முடியாது, ஆனால் அவன் நீர்ட்டு புறப்பட முடியும். அவனால் மற்றவர்களின் நடத்தையை மாற்ற முடியாது, ஆனால் அவன் தனது பிஆர் டிகிரியை மாற்ற முடியும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளைப் பற்றி புகார் சொல்வதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக, இதை சரி செய்ய நான் என்ன செய்ய முடியும் என்று கேளுங்கள். உங்கள் கவனத்தை தீர்வுகள் மீது திருப்புங்கள். புகார் சொல்பவர்கள் பார்வையாளர்கள், செயல்படுபவர்கள் வீரர்கள். ஐந்தாவது பலவீனம், கடந்த காலத்தில் வாழ்வது அல்லது எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக கவலைப்படுவது. பல ஆண்கள் இரண்டு திருடர்களால் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள்: கடந்த காலத்தின் வருத்தங்கள் மற்றும் எதிர்காலத்தின் பயங்கள். அவர்கள் செய்த தவறுகளைப் பற்றி மீண்டும் மீண்டும் யோசிக்கிறார்கள் அல்லது நடக்காத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறார்கள். இந்த இரண்டுமே நிகழ்காலத்தை, அதாவது நீங்கள் உண்மையில் வாழக்கூடிய மற்றும் செயல்படக்கூடிய ஒரே தருணத்தை உங்களிடமிருந்து திருடுகின்றன. ஸ்டோயிசம் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தும்படி கற்பிக்கிறது. அமோர் ஃபாத்தி, உங்கள் விதியை நேசியுங்கள். கடந்த காலத்தில் நடந்ததை உங்களால் மாற்ற முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை உங்களால் கணிக்க முடியாது. அதற்கு தயாராகுங்கள், ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் முழு கவனத்தையும் முழு சக்தியையும் இந்த தருணத்தில் நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதில் செலுத்துங்கள். உங்கள் சக்தி நிகழ்காலத்தில் மட்டுமே உள்ளது. ஆறாவது பலவீனம், மற்றவர்களை குறை கூறுவது. இது புகார் சொல்வதன் நெருங்கிய உறவினர், ஆனால் இன்னும் ஆபத்தானது. தங்கள் தோல்விகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் மகிழ்ச்சியின்மைக்கும் மற்றவர்களை அல்லது சூழ்நிலைகளை குறை கூறுவது. என் பெற்றோர் காரணமாக நான் இப்படி இருக்கிறேன். என் முதலாளி காரணமாக நான் முன்னேறவில்லை. சமூகம் காரணமாக நான் ஏழையாக இருக்கிறேன். இது பொறுப்பைத் துறக்கும் செயல். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை ஏற்காத வரை அதை மாற்றும் சக்தியை நீங்கள் கொண்டிருக்க மாட்டீர்கள். ஒரு ஸ்டோயிக் முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். அவன் தனது சூழ்நிலைகளின் உரிமையாளன். எல்லாம் அவன் தவறு என்று அர்த்தமல்ல, ஆனால் எல்லாவற்றிற்கும் பதிலளிப்பது அவன் பொறுப்பு என்று அர்த்தம். குறை கூறுவதை நிறுத்தி பொறுப்பை ஏற்கத் தொடங்கும் தருணத்தில் நீங்கள் ஒரு திமியுரகராக மாறுகிறீர்கள். ஏழாவது பலவீனம், நிலையற்ற இன்பங்களை துரத்துவது. டோபமைன் நமது மூளையின் இன்ப ரசாயனம். நவீன உலகம் அதை சுரண்டுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களின் முடிவற்ற ஸ்க்ரோலிங், ஆபாசப் படங்கள், சர்க்கரை நிறைந்த உணவுகள், வீடியோ கேம்கள் இவை அனைத்தும் மலிவான உடனடி டோபமைன் வெற்றிகளை வழங்குகின்றன. ஆனால் இது ஒரு பொறி. இந்த நிலையற்ற இன்பங்களை துரத்துவது உங்களை நீண்ட கால இலக்குகளிலிருந்தும் உண்மையான நிறைவிலிருந்தும் திசை திருப்புகிறது.
அது உங்களை அடிமையாக்குகிறது. உண்மையான மகிழ்ச்சி மற்றும் நிறைவு கடினமான உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் அர்த்தமுள்ள இலக்குகளை அடைவதிலிருந்து வருகிறது. அது மெதுவாக வரும், ஆனால் அது நீடித்திருக்கும். மலிவான டோபமைனை தேடுவதை நிறுத்துங்கள். கடினமான, அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். அதில் கிடைக்கும் நிறைவு 1000 மடங்கு மேலானது. எட்டாவது பலவீனம், உடலை புறக்கணிப்பது. மனம் மற்றும் உடல் பிரிக்க முடியாதவை. உங்கள் உடல் பலவீனமாக இருந்தால் உங்கள் மனமும் பலவீனமாக இருக்கும். பல ஆண்கள் தங்கள் ஆரோக்கியத்தை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. மோசமான உணவு, உடற்பயிற்சியின்மை, போதுமான தூக்கமின்மை. இது அவர்களின் ஆற்றல் அளவை குறைக்கிறது, அவர்களின் மனத் தெளிவை குறைக்கிறது மற்றும் அவர்களின் மனநிலையை பாதிக்கிறது. ஒரு ஸ்டோயிக் தனது உடலை ஒரு கருவியாக பார்க்கிறான். ஒரு போர் வீரன் தனது வாளை கூர்மையாக வைத்திருப்பது போல அவன் தனது உடலை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறான். இது ஆணவத்திற்காக அல்ல, செயல்திறனுக்காக. ஒரு வலிமையான உடல் ஒரு வலிமையான மனதிற்கு அடித்தளம் அமைக்கிறது. உங்கள் உடலை மதியுங்கள். அதற்கு நல்ல எரிபொருளை கொடுங்கள். அதை நகர்த்துங்கள். அதற்கு ஓய்வு கொடுங்கள். உங்கள் உடல் உங்கள் முதல் கோட்டை. ஒன்பதாவது பலவீனம், தங்களை பலவீனமானவர்களால் சூழ்ந்து கொள்வது. நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்களோ அவர்களாகவே நீங்கள் மாறுவீர்கள். இது ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. நீங்கள் புகார் சொல்பவர்களுடன் பழகினால் நீங்களும் புகார் சொல்ல ஆரம்பிப்பீர்கள். சோம்பேறிகளுடன் பழகினால் உங்கள் லட்சியங்களும் மங்கிவிடும். எதிர்மறையான மனிதர்களுடன் பழகினால் உங்கள் பார்வையும் எதிர்மறையாக மாறும். பல ஆண்கள் தங்கள் சமூக வட்டத்தை கவனமாக தேர்ந்தெடுப்பதில்லை. அவர்கள் வசதிக்காக அல்லது பழக்கத்திற்காக நட்பைத் தொடர்கிறார்கள். ஒரு சக்தி வாய்ந்த ஆண் தனது வட்டத்தை ஒரு கோட்டையைப் போல பாதுகாக்கிறான். அவன் தன்னை விட சிறந்த, புத்திசாலியான, வலிமையான மனிதர்களை தேடுகிறான். அவன் சவால்களை தரும், அவனை வளரத் தூண்டும் மனிதர்களுடன் பழகுகிறான். உங்கள் சமூக வட்டத்தை மதிப்பீடு செய்யுங்கள். அது உங்களை உயர்த்துகிறதா அல்லது கீழே இழுக்கிறதா? பலவீனமான தொடர்புகளை துண்டிக்க தயங்காதீர்கள். 10வது பலவீனம், கட்டுப்பாடற்ற மனதை கொண்டிருப்பது. உங்கள் மனம் ஒரு குரங்கைப் போல இருக்கிறதா? ஒரு எண்ணத்திலிருந்து மற்றொரு எண்ணத்திற்கு தாவுகிறதா? கடந்த காலத்தைப் பற்றி சிந்தித்து, எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த முடியவில்லையா? இது கட்டுப்பாடற்ற மனதின் அடையாளம். இந்த மனச்சத்தம் உங்கள் ஆற்றலை உறிஞ்சி உங்களை செயலற்றவராக ஆக்குகிறது. பெரும்பாலான ஆண்கள் தங்கள் மனதிற்கு பயிற்சி அளிப்பதில்லை. அவர்கள் தங்கள் உடலுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள், ஆனால் மனதை அதன் போக்கில் விட்டுவிடுகிறார்கள். தியானம், பிளெயின் கான்ஷியன்ஸ் அல்லது ஆழ்ந்த சிந்தனை போன்ற பயிற்சிகள் உங்கள் மனதை அடக்கும் கருவிகள். அவை உங்கள் கவனத்தை கட்டுப்படுத்தவும், மனத்தெளிவை பெறவும், அமைதியை உணரவும் உதவுகின்றன.
உங்கள் மனம் உங்கள் சக்தி வேண்டியமான சொத்து. அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள், இல்லையென்றால் அது உங்களை கட்டுப்படுத்தும். 11வது பலவீனம், எல்லாவற்றையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்வது. மற்றவர்களின் வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்களை எளிதில் பாதிக்கிறதா? ஒரு சிறிய விமர்சனம் அல்லது அவமதிப்பு உங்கள் மனநிலையை நாள் முழுவதும் பாதிக்கிறதா? இது உங்கள் அகங்காரம் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கான அறிகுறி. நீங்கள் எல்லாவற்றையும் உங்களை பற்றியதாக ஆக்குகிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் பார்வையில் மற்றவர்களின் கருத்துக்கள் மற்றும் செயல்கள் அவர்களைப் பற்றியது, உங்களைப் பற்றியது அல்ல. அவை அவர்களின் சொந்த நம்பிக்கைகள், நிராப்ட இன்மைகள் மற்றும் அனுபவங்களின் பிரதிபலிப்பு. யாராவது உங்களை முட்டாள் என்று அழைத்தால் அது அவர்களின் கருத்து, அது உங்களை முட்டாளாக்காது. இந்த உண்மையை நீங்கள் உள்வாங்கும்போது நீங்கள் ஒரு மகத்தான உணர்ச்சி சுதந்திரத்தை அடைகிறீர்கள். மற்றவர்களின் நாடகங்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்கிறீர்கள். அவர்களின் வார்த்தைகள் உங்களை தாக்க முடியாத அம்புகளாக மாறுகின்றன. 12வது பலவீனம், அறிவை தேடுவதை நிறுத்துவது. பலர் பள்ளி அல்லது கல்லூரிக்குப் பிறகு படிப்பதை நிறுத்திவிடுகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறார்கள் அல்லது கற்றுக்கொள்வது கடினம் என்று நினைக்கிறார்கள். இது ஒரு மெதுவான மன மரணம். உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்தினால் நீங்கள் பின்தங்கி விடுவீர்கள். உங்கள் மனம் தேங்கிவிடும். ஒரு சக்தி வாய்ந்த ஆண் ஒரு நிரந்தர மாணவன். அவன் எப்போதும் படிக்கிறான், கேட்கிறான், கற்றுக்கொள்கிறான். அவன் தத்துவம், வரலாறு, அறிவியல், திறன்கள் என அனைத்தையும் கற்றுக்கொள்கிறான். அவன் தனது மனதை ஒரு வாளைப் போல கூர்மையாக வைத்திருக்கிறான். ஏனென்றால் அறிவு என்பது சக்தி மட்டுமல்ல, அது முன்னோக்கு. அது உங்களை சிறந்த முடிவுகளை எடுக்கவும் உலகை ஆழமாக புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் உங்களுக்கு நன்றி சொல்லும். 13வது பலவீனம், தெளிவான கொள்கைகள் இல்லாமல் வாழ்வது. உங்கள் வாழ்க்கையின் விதிகள் என்ன? நீங்கள் எதை ஆதரிக்கிறீர்கள்? உங்கள் மதிப்புகள் என்ன? பெரும்பாலான ஆண்களுக்கு இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில் இல்லை. அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப, மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்கிறார்கள். இது ஒரு திசைகாட்டி இல்லாத கப்பலைப் போன்றது. அலைகளால் அங்கும் இங்கும் இழுத்துச் செல்லப்படுகிறது. ஒரு ஸ்டோயிக் கொள்கைகளின் அடிப்படையில் வாழ்கிறான். நீதி, தைரியம், நிதானம், ஞானம் இவை அவனது வட நட்சத்திரங்கள். கடினமான முடிவுகளை எடுக்கும்போது அவை அவனுக்கு வழிகாட்டுகின்றன. அவன் தனது உணர்ச்சிகள் அல்லது வெளிப்புற அழுத்தங்களின் அடிப்படையில் முடிவெடுப்பதில்லை. அவன் தனது கொள்கைகளின் அடிப்படையில் முடிவெடுக்கிறான். உங்கள் தனிப்பட்ட கொள்கைகளை வரையறுக்க நேரம் ஒதுக்குங்கள். அவற்றை எழுதுங்கள். அவற்றின்படி வாழுங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அசைக்க முடியாத அடித்தளத்தை வழங்கும்.
14வது பலவீனம், சொற்களை கட்டுப்படுத்த தவறுவது. நீங்கள் பேசும் வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. அவை உறவுகளை உருவாக்கலாம் அல்லது அழிக்கலாம். அவை நம்பிக்கையை விதைக்கலாம் அல்லது சந்தேகத்தை விதைக்கலாம். பல ஆண்கள் தங்கள் நாவை கட்டுப்படுத்துவதில்லை. அவர்கள் யோசிக்காமல் பேசுகிறார்கள், அதிகமா பேசுகிறார்கள் அல்லது தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள், புகார் சொல்கிறார்கள் அல்லது வெறுமனே மௌனத்தை நிரப்ப பேசுகிறார்கள். இது சக்தியை வீணடிக்கும் செயல். ஒரு சக்தி வாய்ந்த ஆண் தனது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கிறான். அவன் குறைவாக பேசுகிறான், ஆனால் அவன் பேசும்போது அது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. அவன் மௌனத்தின் சக்தியை அறிந்திருக்கிறான். உங்கள் பேச்சை கவனியுங்கள். அது அவசியமானதா? அது உண்மையானதா? அது கனிவானதா? இல்லை என்றால் மௌனமாக இருப்பது நல்லது. உங்கள் வார்த்தைகள் உங்கள் மதிப்பின் பிரதிபலிப்பு. 15வது பலவீனம், நிதி ஒழுக்கமின்மை. பணம் என்பது ஒரு கருவி. அது சுதந்திரத்தை வழங்கலாம் அல்லது அடிமைத்தனத்தை உருவாக்கலாம். பல ஆண்கள் பண விஷயத்தில் ஒழுக்கமற்று இருக்கிறார்கள். அவர்கள் சம்பாதிப்பதை விட அதிகமாக செலவு செய்கிறார்கள், தேவையில்லாத பொருட்களை வாங்குகிறார்கள், எதிர்காலத்திற்காக சேமிப்பதில்லை. இது அவர்களை நிதி ரீதியாக பலவீனமாகவும் மற்றவர்களை சார்ந்திருக்கவும் வைக்கிறது. அவர்கள் விரும்பாத வேலைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள், ஏனென்றால் அவர்களுக்கு வேறு வழியில்லை. ஒரு ஸ்டோயிக் பணத்தை ஒரு வளமாக பார்க்கிறான், அதை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கிறான். அவன் தனது தேவைகளை எளிமையாக வைத்திருக்கிறான். அவன் கடனை தவிர்க்கிறான். அவன் முதலீடு செய்கிறான். அவன் நிதி சுதந்திரத்தை நாடுகிறான், ஆடம்பரத்திற்காக அல்ல, ஆனால் விருப்பத்தின் சுதந்திரத்திற்காக. உங்கள் நிதிகளை கட்டுப்படுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உங்களுக்கு வழங்கும். 16வது பலவீனம், தோல்விக்கு அஞ்சுவது. தோல்வி என்பது வெற்றிக்கு எதிரானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி. ஆனால் பல ஆண்கள் தோல்விக்கு மிகவும் அஞ்சுகிறார்கள். அவர்கள் முயற்சி செய்வதையே நிறுத்திவிடுகிறார்கள். அவர்கள் தங்கள் சௌகரிய மண்டலத்திலேயே இருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் ஆபத்துக்களை எடுப்பதில்லை, ஒருபோதும் தங்களை முழுமையாக சோதித்துப் பார்ப்பதில்லை. இது ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, ஆனால் இது ஒரு சிறிய வாழ்க்கை. ஒரு ஸ்டோயிக் தோல்வியை ஒரு கற்றல் வாய்ப்பாக பார்க்கிறான். அது அவனது உத்திகளில் உள்ள தவறுகளைக் காட்டுகிறது, அவனது குணத்தில் உள்ள பலவீனங்களைக் காட்டுகிறது. அது அவனை வலிமையாக்கும் ஒரு ஆசிரியர். தோல்வியுற்றதற்காக அவன் வெட்கப்படுவதில்லை, முயற்சி செய்யாததற்காக மட்டுமே வெட்கப்படுவான். தோல்வியைக் கண்டு அஞ்சாதீர்கள், அதை தழுவுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு ஒரு படி நெருக்கமாக உங்களை அழைத்துச் செல்கிறது.
17வது பலவீனம், நன்றியுணர்வை புறக்கணிப்பது. மனித மனம் இயல்பாகவே எதிர்மறையானவற்றில் கவனம் செலுத்துகிறது. நம்மிடம் இல்லாதவை, தவறாகப் போனவை, நாம் விரும்பாதவை. இந்த மனநிலை அதிருப்தியையும் பொறாமையையும் விரக்தியையும் உருவாக்குகிறது. நன்றியுணர்வு என்பது இந்த எதிர்மறை போக்கிற்கான மாற்று மருந்து. இது உங்கள் கவனத்தை உங்களிடம் உள்ளவற்றின் மீது திருப்புகிறது. உங்கள் ஆரோக்கியம், உங்கள் உறவுகள், நீங்கள் வாழும் வீடு, நீங்கள் உண்ணும் உணவு. பல ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு சக்தி வாய்ந்த ஆண் நன்றியுணர்வை ஒரு செயலாக பயிற்சி செய்கிறான். ஒவ்வொரு நாளும் அவன் நன்றியுள்ளவனாக இருப்பதற்கான 3 விஷயங்களை நினைக்கிறான். இது அவனது முன்னோக்கை மாற்றுகிறது. இது அவனுக்கு மனநிறைவையும் அமைதியையும் தருகிறது. உங்களிடம் இல்லாதவற்றைப் பற்றி புகார் சொல்வதை நிறுத்தி உங்களிடம் உள்ளவற்றிற்கு நன்றி சொல்லத் தொடங்குங்கள். 18வது பலவீனம், தனது நோக்கத்தை அறியாமல் இருப்பது. நீங்கள் ஏன் காலையில் படுக்கையிலிருந்து எழுகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இந்த கேள்விக்கு பெரும்பாலான ஆண்களிடம் பதில் இல்லை. அவர்கள் வெறுமனே வாழ்க்கையின் இயக்கங்களுக்கு ஏற்ப செல்கிறார்கள். வேலை, வீடு, பொழுதுபோக்கு, மீண்டும் வேலை. இது ஒரு திசையற்ற வாழ்க்கை. இது உங்களை காலியாகவும் நிறைவடையாமலும் உணர வைக்கும். ஒரு நோக்கம் என்பது ஒரு உந்து சக்தி. அது உங்களுக்கு வழிகாட்டுகிறது, உங்களுக்கு ஆற்றலை தருகிறது மற்றும் கஷ்டமான காலங்களில் உங்களை தொடர வைக்கிறது. உங்கள் நோக்கம் உலகை மாற்றுவதாக இருக்க வேண்டியதில்லை. அது உங்கள் குடும்பத்தை நன்றாக கவனிப்பதாக இருக்கலாம், ஒரு கைவினையில் சிறந்து விளங்குவதாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு சேவை செய்வதாக இருக்கலாம். உங்கள் ஏன் என்பதை கண்டறிய நேரம் ஒதுக்குங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் திசையையும் கொடுக்கும். 19வது பலவீனம், உணர்ச்சிகளை அடக்குவது, அவற்றை புரிந்து கொள்வதற்கு பதிலாக. ஆண்கள் அழக்கூடாது போன்ற காலாவதியான கருத்துக்களால் பல ஆண்கள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்கக் கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் சோகம், பயம் அல்லது பாதிப்பு போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தினால் அது பலவீனம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் மறைந்து போவதில்லை. அவை உள்ளுக்குள் புதைந்து மன அழுத்தம், கோபம் அல்லது பதட்டம் போன்ற வடிவங்களில் வெளிவருகின்றன. ஒரு ஸ்டோயிக் தனது உணர்ச்சிகளை அடக்குவதில்லை. அவன் அவற்றை கவனிக்கிறான், ஏற்றுக்கொள்கிறான், பின்னர் அவை எங்கிருந்து வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். அவன் உணர்ச்சிகளை தகவலாகப் பார்க்கிறான். அவன் அவற்றால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை, ஆனால் அவன் வாட்டிநூண்டி கற்றுக்கொள்கிறான். உங்கள் உணர்ச்சிகளைக் கண்டு அஞ்சாதீர்கள். அவற்றை ஒரு திசை காட்டியாக பயன்படுத்துங்கள், ஒரு எஜமானராக அல்ல.
20வது மற்றும் இறுதி பலவீனம் செயலற்ற தன்மை. அறிவது மட்டும் போதாது, நீங்கள் செயல்பட வேண்டும். பல ஆண்கள் சுயமுன்னேற்ற வீடியோக்களை பார்க்கிறார்கள், புத்தகங்களை படிக்கிறார்கள், ஆனால் தங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றுவதில்லை. அவர்கள் தகவல்களை சேகரிப்பவர்களாக இருக்கிறார்கள், செயல்படுபவர்களாக அல்ல. இது அறிவின் மாயை. நீங்கள் எதையும் செய்யாத வரை எதுவும் மாறாது. உண்மையான மாற்றம் செயலில் இருந்து வருகிறது. இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட ஒரு சிறிய விஷயத்தை எடுத்து அதை இன்றே உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். ஒரு கடினமான உரையாடலை நடத்துங்கள். 5 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். ஒரு பக்கத்தை படியுங்கள். சிறிய தொடர்ச்சியான செயல்கள்தான் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குகின்றன. அறிவு என்பது சாத்தியமான சக்தி. செயல்பாடுதான் உண்மையான சக்தி. பார்வையாளராக இருப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் வாழ்க்கையின் களத்தில் இறங்கி விளையாடுங்கள். ஆக இந்த 20 வழிகளில்தான் 99% ஆண்கள் தங்கள் சக்தியை அறியாமலேயே விட்டுக் கொடுக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இப்போது அறிவீர்கள். இந்த அறிவு உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றுவதற்கான பொறுப்பு. இறுதியான விவோத் இதுதான். உங்கள் சக்தி என்பது நீங்கள் வெளியிலிருந்து பெற வேண்டிய ஒன்றல்ல, அது ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிறது. இந்த பலவீனப்படுத்தும் பழக்க வழக்கங்களை ஒவ்வொன்றாக அகற்றுவதன் மூலம் நீங்கள் அந்த சக்தியை வெளிக்கொணருகிறீர்கள். நீங்கள் ஒரு புதிய நபராக மாறவில்லை, நீங்கள் உண்மையில் யார் என்பதை நீங்கள் கண்டறிகிறீர்கள். நீங்கள் உங்கள் ஆன்மாவின் சிற்பி, உங்கள் விதியின் எஜமானர். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு எண்ணமும், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும், நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் எதிர்காலத்தை செதுக்குகிறது. வலிமையை தேர்ந்தெடுங்கள், ஒழுக்கத்தை தேர்ந்தெடுங்கள், சுதந்திரத்தை தேர்ந்தெடுங்கள். இந்த ஆழமான பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. நீங்கள் இந்த அறிவுசார் எலீட்டின் ஒரு பகுதி. இந்த வீடியோ உங்களுக்கு மதிப்புமிக்கதாக இருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த செய்தியை தேவைப்படும் மற்றொரு ஆணுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இந்த 20 குறிப்புகளில் எந்த ஒன்றை நீங்கள் இன்றே சரி செய்யத் தொடங்குவீர்கள்? உங்கள் முதல் படியை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது.